Sir, check பண்றதுக்கு நாங்க வந்துட்டோம். Sir, they have
sir, வெளியில வாங்க பேசி. சார் வாங்க.
நாங்க மட்டும் வந்துருக்கோம். நீ வழியை செக் பண்றேன் செக் பண்றேன்னு 15 நிமிஷம் பண்ண எப்படி? They have taken more than 15 minutes.
sir, sir, வெளியில பேசி Sir வருவாங்க, வாங்க.
What we will do, sir? Please admit, sir.
Sir, கேட்டுட்டு சொல்றேன் சார், வாங்க, வெளியில வாங்க, கேட்டுட்டு சொல்றேன் வாங்க.
Further holiday, sir. Please think it over, sir.
Sir வாங்க. சார் கொஞ்சம் சார், சார் அனுப்பிச்சு விடுங்க. இருங்க, நான் கேட்டுட்டு சொல்றேன் சார்.
இருங்கம்மா கொஞ்ச நேரம். ஏம்மா, நாங்கள் நுழைஞ்சிட்டு அங்கே வந்து வெரிஃபிகேஷன் பாயினா கூட வந்து கொடுத்துட்டு போனோம் நாங்கள் பாட்டுக்கு.
சார் கொஞ்சம் உள்ள வாங்க சார்.
3 நாள் லீவ் வருது, நாங்கள் எப்படி வர்றது?
நீங்களும் டிஎஸ்பி உள்ள வாங்க. ஆன்சர் பண்ணியாச்சு, கேட்காம 3 பேர் விஷயம் பண்றாங்க.
3 நாள் வந்து லீவ் வந்துருச்சு. உள்ளுக்கார நாங்கள் நுழைஞ்சிட்டோம். 2:45 வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க மேடம் கூட்டிட்டு வந்தாங்க. 3 நாள் லீவ் ஆயிடுச்சுங்க சார். இதெல்லாம் நீங்க வந்து நாங்கள் நுழைஞ்சிட்டோம். நீங்க வேணுமா சிசி கேமரா பார்த்து போகணும் சார், ப்ளீஸ்.
வெளியில இருந்து கேட்டுட்டு சொல்றேன்.
இருங்கம்மா. இந்த 3 நாளைக்கு யார் உயிரோட இருப்பாங்க, யார் செத்து போவாங்கன்னு தெரியாது. லீவ் இருந்தா பரவாயில்ல.
வெளியில வந்ததுக்கு
நாங்க செத்து செத்து கட்சி நடத்திட்டு இருக்கிறோம். ஹாலிடேஸ் கூட நீங்க பாருங்க, சிசி கேமரா பார்க்க சொல்லுங்க.
கொஞ்சம் வெளியே இருங்க, நான் கூப்பிடுறேன் உங்களை.
2:45க்கு we enter into the office.
கூப்பிடுறோம் உங்களை, கூப்பிடுறோம். கொஞ்சம் வெளியே இருங்க, வெளியே இருங்க, நான் கூப்பிடுறோம்.
Sir. வாங்கினா வாங்க, இல்லைன்னா நாங்க வந்து நாங்கள் இனிமேல் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வரமாட்டோம். நான் இன்னைக்கு வாங்கினா வாங்க. We enter into 2:45. அவங்க தான் வந்து வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு அப்புறம் தான் கூட்டிட்டு வராங்க. நாங்க என்ன பண்றது? You have to give the token. Even 3:59 கூட கொடுத்திருந்தா கூட நாங்க வந்திருப்போம். We don't want to accuse anybody, sir, any officials or anybody. We want to file the nomination papers so that we enter into the your office 2:45. They verified it and also asked to enter.
தயவு செய்து கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க. நான்
Now wait பண்றேன், no problem, sir. We will wait even 1 hour, sir. No problem, sir.
Sir.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தவர்களை காத்திருக்க சொன்னவர்களை தற்போது வேட்புமனு தாக்கல் செய்ய அனுமதிக்கவில்லை என்று கூறி வேட்பாளர்கள் காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம், வணக்கம். என்ன நடந்தது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான இரண்டாவது நாளாக வேட்புமனு தாக்கலானது இன்று நடைபெற்றது, இன்று தொடங்கியது. அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வந்து முதல் அரசியல் கட்சியாக திமுக வேட்பாளரை அறிவித்து தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் வந்து எதிர்க்கட்சியான அதிமுக, தேமுதிக, பாஜக என அனைத்து முக்கியமான அரசியல் கட்சிகள் போட்டியிடாத நிலையில் வந்து சுயேட்சை வேட்பாளர்கள் போட்டியிடுவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளான வேட்புமனு தாக்கல் இன்று செய்வதற்காக காலை 11 மணியானது வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. வேட்புமனு தாக்கல் தொடங்கிய முதல் ஆளாக வந்து சேலத்தைச் சேர்ந்த ராஜசேகரம், இதில் கோவை சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்த நூர் முகமது என்பவர் முதல் நாளே வந்து வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் இன்று இரண்டாவது முறையாக தனது வேட்புமனு தாக்கலை செய்தார். இதே போல ஈரோட்டைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன், முகமது கைபீர் மற்றும் சென்னை சேர்ந்த இசைக்கு முத்து, தருமபுரியைச் சேர்ந்த ஆனந்தன், ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பானைமணி என 7 பேர் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இதன் தொடர்ச்சியாக வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக ஈரோட்டை சேர்ந்த தனசேன், தர்மலிங்கம் ஆகிய இருவர் வந்தனர். அதாவது வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு தேர்தல் நடத்தும் அலுவலர் 3 மணி வரை மட்டுமே கால அவகாசம் வழங்கிய நிலையில் இவர்கள் இருவரும் பார்த்தோமானால் 2:15 மணிக்கு உள்ளே வந்ததாகவும் கரெக்டாக வந்து 3 மணி கடந்து தேர்தல் அலுவலர் அறைக்கு சென்ற போது காலதாமதமாகிவிட்டது. இனி தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்ய முடியாது என தேர்தல் நடத்தும் அலுவலர் கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய முடியாத விரக்தியில் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தவர்கள் வேட்பாளருடன் காவல்துறை சமரச பேச்சில் ஈடுபட்டனர். அப்போது இது கடைசி நாளாக இருந்தால் என்னவாயிட்டு இருக்கும், இதனால் வந்து தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தேர்தல் நடத்தும் அலுவலர்களும் காவல்துறையும் ஒத்துழைப்பு கொடுத்து வேட்புமனு தாக்கல் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்தனர். இதனால் வந்து சுயேட்சையாக போட்டியிடுபவர்களுக்கு ஒத்தாசையாக தேர்தல் நடத்தும் அலுவலர் இருக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சதாசிவம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.